Friends, welcome to Malli promo. இன்னைக்கு நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம மல்லி ரொம்ப வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. ஏன்னா வந்து விஜய் வந்து தன்னை நம்புவார், நம்ம பக்கம் தான் நிற்பாரு அப்படின்ற மாதிரி ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. ஆனால் விஜய் அந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே உடச்சி நம்ம மல்லியை வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாருங்க. இது எப்படி நடந்துச்சு, இதனால மல்லி எடுக்க போற முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம மல்லி வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் விஜயை புரிஞ்சு வச்சுக்கிட்டதை வச்சு சொல்றாங்க. ஏன் விஜய் கிட்ட உன்னை பத்தி சொல்லி என்ன பண்றேன்னு பாருடி அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சுடர் வந்து விஜய விஜய வச்சே உன்னை கழுத்தை பிடிச்சி இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்துறனா இல்லையான்னு பாருடி அப்படின்ற மாதிரி சுடர் ஒரு பக்கம் சவால் விட நம்ம மல்லியும் ஒரு பக்கம் சவால் விட்டுட்டு இருந்தாங்க. இப்ப விஜய்க்காக தாங்க வெயிட்டிங்கு. வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இங்க வந்து வெண்பா பாப்பா கிட்ட நம்ம மல்லி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் கூட தடுமாற வாய்ப்பு இருக்கு, ஆனா வந்து வெண்பா பாப்பா தடுமாற வாய்ப்பே கிடையாது. அதுதான் வந்து ஒரு அம்மாவுக்கும் குழந்தைக்கும் உள்ள பாண்டு. அப்படி இருக்கும்போது தான் இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் பெத்தவங்க ஒருத்தவங்களா இருந்தாலும் வளர்த்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மேலதான் கண்டிப்பா அன்பு அதிகமா இருக்கும். அது மாதிரிதான் வெண்பாவும் அதையும் இந்த சுடர் வந்து எப்படியாச்சும் தட்டி பறிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கா. இப்ப விஜய்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஜயை வச்சு இவளை அடிக்க விடுவோம், அதுக்கப்புறம் வெண்பா விட்டு இவளை அடிக்க விடுவோம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி இருந்த சமயத்துல தான் இப்ப நன்னா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் வர்றாரு. விஜய் வரும்போது செம கோவத்துல வர்றாரு. விஜய் மைண்டுக்குள்ள பல கொஸ்டின், எதுக்காக ரேணுகா சூசைட் பண்ண போனா, அப்ப வந்து மல்லி வந்து என்ன ப ஒருத்தவங்க சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு எப்படி மல்லி வந்து பண்ணிருப்பா, அதுவும் அவ வந்து மன வளர்ச்சி குன்றிய ஆளு, அவ இது பண்ண வாய்ப்பே இல்லையே, மல்லி வந்து நல்லவளே, அப்ப ஒருவேளை நம்ம தான் மல்லியை தப்பா நினைச்சிட்டோமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே நிறைய கேள்வி. உம் விஜய்க்குள்ளேயே உம் மல்லி வந்து நம்ம நம்மளை ஏமாத்திட்டாலோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே யோசிச்சுட்டு வந்துட்டே இருக்காரு. அப்பதாங்க நம்ம விஜய் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உம் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து மிகப்பெரிய சம்பவம் பண்றாரு. அந்த என்ன சம்பவம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி இப்ப வாங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் வந்ததுமே ஆனா மல்லியோட நம்பிக்கைக்கு உண்மையிலுமே நூத்துக்கு நூறு மார்க் கொடுக்கலாங்க. ஏன்னா மல்லி ரொம்ப கான்ஃபிடென்டா இருந்தாங்க. என் விஜய் என்னை விட்டு போக மாட்டாரு, என் விஜய் நான் சொல்றதா நம்புவாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையா இருந்துட்டு இருக்கும்போது சுடர் வந்து போனதுமே விஜயை பார்த்து கட்டி பிடிச்சி, விஜய் என்னை நீ ஏமாத்திட்ட, எனக்கு தான் இப்பதான் நீ வந்து யா என்னன்னு தெரிய வந்துச்சு, நீ என் விஜயே கிடையாது, நான் சூசைட் பண்ண போறேன் மறுபடியும் வந்து ராமாயணத்தை ஆரம்பிக்க ஆரம்பிச்சுட்டா இந்த சுடர். உடனே வந்து விஜய்க்கு என்னடா என்ன ஆச்சு, இப்பதானே நான் சமாதானப்படுத்தி வச்சிருந்தேன், என்னாச்சு ரேணுகா சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி மல்லி உங்க பொண்டாட்டியாச்சே பொண்டாட்டியாமே என்கிட்ட சொல்ல ம மற சொல்லாம மறைச்சிட்டீங்கல்ல, இதுக்கு மேல நான் எதுக்காக உயிர் வாழணும் அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் சமயத்துலதான் நம்ம விஜய்க்கு செம ஷாக்கு. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி விஜய் கேட்கிறாரு. அப்பதான் சுடர் இருந்துகிட்டு மல்லி தான் சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லவுமே அந்த கோவம் ஏற்கனவே வந்து இந்த சுத சுடர் சூசைட் பண்ணிக்க போகிற கோவம் ஆல்ரெடி இருந்தது. அது பத்தாததுக்கு இந்த கோவத்தை சொன்னதுனால அவங்களுக்கு என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. பிளாங்காக போய் நிற்கிறாரு விஜய். உடனே வந்து யாரை கேட்டு மல்லி சொன்ன அப்படின்னு சொல்லும்போது மல்லி சரி எங்கே மல்லி வந்து முன்னாடி எல்லா உண்மையும் முந்திக்கிட்டு சொல்லிடுவாளோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே இப்போ வந்து இந்த சுடர் வந்து எல்லா உண்மையுமே சொல்லணும், விஜய் மனசை மாற்றி ஆகணும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு யார் சொல்கிறாங்களோ அவங்களோட பாயிண்ட்டு தான் எப்பயுமே வந்து அது எடுபடும். அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு சுடர் வந்து எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிடுறா. இந்த மாதிரி இவன் என்னை அழைச்சிட்டு போய் போலீஸை விட்டு மிரட்டினா, நான் இதுக்கு எதுக்காக உயிர் வாழணும், நான் உங்கள் கூட இருக்கிறதுல இந்த மல்லிக்கு சுத்தமாக வந்து விருப்பமே கிடையாது, இவ உங்கள் பொண்டாட்டியாக இருக்கிறதுனால தானே என்னை வந்து இவ இந்த மாதிரிலாம் பண்ணுறா, நான் எதுக்காக இருக்கணும், என்னை எங்கே எங்கே கூட்டு வந்தீங்களோ அங்கேயே விட்டுருங்க, நான் அங்கேயே பைத்தியம் முடிச்சு செத்துடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லுவோமே. ஒரு பொண்ணு இந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக சொன்னால் என்னங்க ஆகும்? ஆப்போசிட்டில் உள்ளவங்க, அதுவும் கணவன், எப்படி இருக்கும்? ரொம்பவே அந்த மனசு கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க நம்ம விஜய். அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரேணுகான்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் நீங்கள் எல்லாரும் எப்படியாப்பட்டவங்க நான் இப்போ தான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், அதனால் நான் இங்கே இருக்க விரும்பலை, நான் போகிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய்க்கு ஒரு விஷயம் மட்டும் சுத்தமாக வந்து புரிய வரலங்க. ஏன்னா விஜய் வந்து யாரை நம்புறதுனே தெரியாமல் ரெண்டாம் பட்சத்தில் இருந்துட்டு இருக்காரு. அப்போ தான் வந்து விஜய்க்கு ஒரு விஷயம் புரிய வருது. என்னன்னா, இதுக்கு மேலேயாச்சும் வந்து என்ன நடந்தாலும் சரி போனாலும் சரி நான் வந்து எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருந்துப்பேன் அப்படின்ற மாதிரி விஜய் ஒரு முடிவுக்கு வர்றாரு. இப்படி இருந்த பட்சத்தில் தான் நம்ம விஜய் வந்து பெரிய ஆப்பா வைக்கிறாங்க மல்லிக்கு. என்னன்னா மல்லி வந்து சவால் விடுறாங்க, இவ இவ வந்து ரேணுகாவே கிடையாது, சுடர் தான், இவளோட உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிரூபிச்சே ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே நமக்கு விஜய்க்கு கோவம் வந்துடுது. யாருக்கிட்ட வந்து என்னடி பேசிகிட்டு இருக்க நீ, உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, இதுக்கு மேலே நான் உன்னை சும்மா விட போகிறதா இல்லை, உனக்கான தண்டனையை நான் கண்டிப்பாக கொடுக்காம விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் இப்படி பண்ணுவார் சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் மல்லியோட நம்பிக்கை எல்லாமே வந்து உடப்பட்டு போயிடுச்சு. விஜய் இப்படி பண்ண காரியத்தினால விஜய்க்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு அதையும் நம்பலாம், ஓகே, அதை நம்பக்கூடாதுன்னு இல்லை. ஆனால் ஒருத்தவங்களை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சு வச்சுருக்கும் போது அதை கண்டிப்பாக தீர விசாரிச்சிருக்கணும். அவள் சாவ போகிறான்னு சொல்லிட்டு மல்லியை இப்போ வீட்டை விட்டே தள்ளுறதெல்லாம் மிகப்பெரிய பாவங்க. எப்படி இதை மல்லி தாங்கிக்க போகிறாங்க என்னன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. நான் இவ்வளோ நாளாக இருந்த மல்லி வேற, இப்போ இருக்க போகிற மல்லி வேற. அதிரடியாக களம் இறங்கி ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்கான முடிவில் இருந்துகிட்ருக்காங்க. என்ன நடக்க போகுது, எப்படி கொண்டு போக போகிறாங்க, நம்ம மல்லி எல்லாத்தையும் எப்படி தாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். கூடிய சீக்கிரம் நம்ம மல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஸ்ட்ராங்கான முடிவுக்கு வர்றாங்க. இதுக்கு மேலே என்ன நடக்க போகுது, எப்படிலாம் வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைச்சே ஆகணும். இல்லைன்னா வந்து நடக்கிறதே வந்து வேறையாக இருக்கும். என்ன பண்ணலாம், எந்த மாதிரி வந்து சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம மல்லி வந்துட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. விஜய் நான் சொல்கிறது தான் உண்மை, நீங்கள் தயவு செஞ்சு அவளை நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துகிட்ருக்காங்க. எந்த மாதிரி நடக்க போகுது, நம்ம மல்லி வந்து இதை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரில. மல்லியை வீட்டை விட்டு தள்ளினதுமே சுடருக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி, சொல்ல முடியாத அளவுக்கு ஹாப்பியில் இருந்துகிட்ருக்காங்க நம்ம சுடர். அதனாலேயே வந்து நம்ம மல்லி சொல்கிறாங்க, கூடிய சீக்கிரம் இதே நிலமை உனக்கு வரும். என் விஜய் என்னை புரிஞ்சிக்காம இப்போ தள்ளுறாரு, ஆனால் உன்னை நல்லா புரிஞ்சிக்கிட்டு உன்னை இந்த வீட்டை விட்டு தள்ள போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.